எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனலிலிருந்து 21வது கோட்பாடை பார்க்கலாம். இதுவும் வழக்கம் போல் குழப்பமான முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் எனக்கு தெரிந்த அர்த்தத்தை நான் உங்களுக்கு தெளிவாக கூறுகிறேன். எனக்கு புரிந்ததை எளிய முறையில் தெளிவாக உங்களுக்கு திரும்பவும் விளக்கமாக கூறுகிறேன். இது 21வது கோட்பாடு. மருந்து எப்படி கண்டுபிடிக்கப்படுகிறது என்பதை பற்றி இதில் விளக்கப்படுகிறது. மருந்தினை எந்தவித ஆராய்ச்சியின் மூலமாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. மருந்தின் குணத்தை எந்தவித ஆராய்ச்சியின் மூலமாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதை கண்டுபிடிப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதுவென்றால் அந்த மருந்தினை நாம் ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டும். அதுவும் திடகாத்திரமான மனிதனுக்கு கொடுக்க வேண்டும். அந்த மனிதனின் உடலில் ஏற்படும் மாற்றங்களை நாம் குறித்து கொண்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மாற்றங்கள் உள்ள நோயாளிக்கு இதை மருந்தாக கொடுத்தால் அது வேலை செய்யும். அதாவது இந்த மருந்து கொடுப்பதினால் ஒரு திடகாத்திரமான மனிதனில் என்னென்ன அறிகுறிகளை இது ஏற்படுத்துகிறதோ அதே அறிகுறிகள் கொண்ட ஒரு நோயாளியின் உடலுக்கு இதை மருந்தாக செலுத்தினால் அந்த மருந்து அவனை நோயினை குணப்படுத்தும். இதுதான் மருந்தினை கண்டுபிடிக்க ஒரே ஒரு வழி. இதை விட்டால் வேறு வழி எதுவும் இல்லை என்கிறது இந்த கோட்பாடு. இந்த கோட்பாடு கூறுகிறது, மருந்தினை கண்டுபிடிக்கும் வழியினை கூறுகிறது. மருந்தினை மனிதனின் உடலில் கொடுத்து, அதுவும் திடகாத்திரமான மனிதனின் உடலில் கொடுத்து அவன் உடலில் தோற்றுவிக்கும் மாற்றங்கள் நாம் மூலம் நமது மருந்தின் குணநலங்களை கண்டுபிடிக்க முடியும் என்கிறது இந்த கோட்பாடு. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.